Good evening friends. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்துக்கான கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று நான் வீடியோ கொடுக்கல, பட் பதினொன்றாம் தேதிக்கான வீடியோ கொடுத்துருந்தேன். எப்போவுமே ஒரு வீடியோ பேஸ் பண்ணி ஒரு நாள் மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். வீடியோ வரல அப்படின்னா அதுக்கு முந்தைய நாள் வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா வின் பண்ணியிருக்கலாம். இப்போ பதினொன்றாம் தேதிக்கான வீடியோ என்ன கொடுத்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ பதினொன்றாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஒன்று, அதாவது அஞ்சு ஆறு ஒன்றுங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி மேலே அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா ட்ரா நம்பர்லேருந்து ஒன்று ரெண்டு ஜீரோ இதில் எனி ஒன் நம்பர் பாஸ் ஆகும், அந்த நம்பரை பேஸ் பண்ணி எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. இப்போ நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா ரெண்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ ஒன்று, இல்லை அப்படின்னா இந்த ரெண்டை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா நாலு, இந்த ரெண்டை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா நாலு, இதை பேஸ் பண்ணி பார்த்தா நாலு, அடுத்து ரெண்டு நாலு, அதாவது ரெண்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் இருக்கிறத எடுக்க சொல்லியிருப்பேன். அதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு நாலு இரநூத்தி நாற்பத்தி நாலு அல்லது நானூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்திருக்கலாம். ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ ரெண்டை பேஸ் பண்ணி இருபத்தி நாலுங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி நாலு, இங்கேயும் இருபத்தி நாலு. இப்போ ரெண்டை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு இடத்துல நானூற்றி இருபத்தி நாலு இருக்குது, எழுநூற்றி இருபத்தி நாலு. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் எட்டு ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. சைபர் எட்டு ஒன்பது அதே சார்ட்டில் தான் இருபத்தி நாலு பாஸ் ஆச்சு. எழுநூற்றி இருபத்தி நாலுன்னு எடுக்கலாம், இல்லை நானூற்றி இருபத்தி நாலுன்னு எடுக்கலாம். ரிசல்ட் முந்நூற்றி இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. இப்போ அந்த ரெண்டு நம்பர் கீழே உள்ள நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சைபர் எட்டு ஒன்பது. இப்போ நான் ரிசல்ட் பேஸ் பண்ணி கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டு, மூணு அப்படின்னா எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அதனால் எட்டை பேஸ் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பர்ஸ் எடுத்துருக்கலாம். எட்டு அப்படிங்கிறது இங்கே எங்கேயும் இல்லை, எட்டை பேஸ் பண்ணி ஜீரோ தான் இருக்குது. இப்போ அது மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா சைபர் எட்டு ஒன்பது அப்படின்னு எடுத்துருக்கலாம். இங்கேயும் எட்டு அப்படிங்கிறது இல்லை. அதனால தான் சொல்கிறத கரெக்டாக கேளுங்க அப்படிங்கிறது. கேட்டிருந்தீங்க அப்படின்னா வின் பண்ணியிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்தோம்னா சேம் அதே சார்ட்டு தான்.
ஃபஸ்ட் நாள் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, அடுத்த நாள் இருபத்தி நாலு பாஸ் ஆச்சு. இங்கேயும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு. அது கீழே ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் எட்டு ஒன்பது அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அஞ்சு ஆறு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு டைரெக்டாக ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு சைபர் எட்டு ஒன்பது. இங்கே எப்படி அஞ்சு ஆறு ஒன்று இருக்கோ அதே மாதிரி சைபர் எட்டு ஒன்பது. இப்போ ஒரு நாள் பார்த்தோம் அப்படின்னா மேலே போயிடுச்சு ரிசல்ட் இருபத்தி நாலு அப்படின்னு. ஸோ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அது கீழே வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது கீழே வர்றதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்கலாம். இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ரிசல்ட் இருக்குது. த்ரீ நம்பர்ஸ் வரணும். இல்லை அப்படின்னா ஒரு நம்பர் வந்து பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆகலாம். இல்லை வேறு நம்பர்ஸ் இப்போ த்ரீ டூ ஃபோர் இங்கே பார்த்தோன்னா ஃபோர் டூ ஃபோர் இருக்குது, ரிசல்ட் த்ரீ டூ ஃபோர். அதே மாதிரி ஒரு நம்பர் சேஞ்ச் ஆக சான்ஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக த்ரீ நம்பர்ஸ் வரும் இந்த சார்ட்லேருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சைபர் எட்டு ஒன்பது இந்த மூணு நம்பரில் any one number power number pass ஆகும். ஏதாவது ஒரு நம்பருக்கு என்ன கொடுத்துருக்கணும் அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஜீரோவுக்கும் ஒன்பதுக்கும் ஒரே நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன். ஜீரோவுக்கும் ஒன்பதுக்கும் ஒரே நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன். எட்டுக்கு தனி நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன். இப்போ மேலே இருக்கக்கூடிய நம்பர் அல்லது அஞ்சு ஆறு ஒன்பது ஒன்று இல்லை மூணு நாலு ஏழு ரெண்டுங்கிற நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். சைபர் அஞ்சு ஆறு ஒன்பது ஒன்று இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். இல்லைன்னா எட்டுக்கு கொடுத்த நம்பர்ஸ் மூணு நாலு ஏழு ரெண்டு எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். இப்போ ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. ஒன்பது பாஸ் ஆனதுனால அஞ்சு அல்லது ஆறு இல்லைன்னா ஜீரோ அல்லது ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். எட்டு வந்ததுனால மூணு நாலு வரணும். இல்லைன்னா ஏழு ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ சப்போஸ் வந்து இந்த பாக்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். ஏன்னா ஒன்பது வந்திருக்கு, அஞ்சு அல்லது ஆறு வரணும் அப்படின்னு நினச்சோன்னா அஞ்சை பேஸ் பண்ணி பார்க்கலாம். அஞ்சை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு நாலு ஏழு இருக்குது, அஞ்சு நாலு ஒன்பது இருக்குது. பாக்ஸ் தான். இப்போ அஞ்சு நாலுங்கிறது நாலு அஞ்சாக வரலாம், இல்லை அஞ்சு நாலாக வரலாம். அதே மாதிரி அஞ்சு ஆறு அல்லது ஆறு அஞ்சு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு ஆறு இருக்குது. ஆறு அஞ்சு ஏழு, ஆறு அஞ்சு ஜீரோ, இல்லை அறுநூற்றி அஞ்சு அப்படின்னு வரலாம். அறுநூற்றி அஞ்சு இல்லை அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, இல்லாட்டி அறுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இப்போ ஏ போர்டில் அஞ்சு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா அஞ்சை பேஸ் பண்ணி எடுங்க. ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் எடுக்கலாம். இப்படி தான் நம்பர்ஸ் எடுக்கணும். அஞ்சு ஏ போர்டில் வந்து அஞ்சு வரும்னு நினச்சிங்கன்னா அஞ்சுங்கிற நம்பரை பேஸ் பண்ணி எடுங்க. அஞ்சு ஆறு அஞ்சு நாலு இல்லை அஞ்சு ஏழு, அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். அஞ்சுங்கிறது இந்த இந்த சார்ட்டில் இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சுங்கிறது இங்கே தான் இருக்குது. ஆறு எடுத்தீங்க அப்படின்னா ஆறு இங்கே தான் இருக்குது. இப்போ அஞ்சு ஆறுங்கிறதுல எனி ஒன் நம்பர்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி எடுங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு இருக்குது. இப்போ அஞ்சு ஆறு ஒன்று ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு. அஞ்சு ஆறு ரெண்டு இருக்குது. இப்போ அஞ்சு ஆறு ஒன்று அல்லது அஞ்சு ஆறு ரெண்டு, அஞ்சு ஆறு ஒன்று பாஸ் ஆயிருச்சு. அஞ்சு ஆறு ரெண்டு வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் விட்டு ரிசல்ட் பாஸ் ஆகணும் அப்படின்னா அஞ்சு ஆறு ரெண்டும் வர சான்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ரெண்டுன்னு ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு. ஸோ அஞ்சு ஆறு ரெண்டுங்கிற நம்பர்ஸ் கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஆறு அஞ்சை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா ஆறு அஞ்சு ரெண்டு இருக்குது. இப்போ நான் இங்கே பார்த்தோன்னா ஆறு அஞ்சு ஏழு இருக்குது. ஏழோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, ஆறு அஞ்சு ஏழு வரணும், இல்லை ஆறு அஞ்சு ரெண்டு வரணும். இங்கே பார்த்தோன்னா ஆறு அஞ்சு ஒன்பது இல்லை ஆறு ஒன்பது அஞ்சு. அன்னைக்கு பி போர்டில் பார்த்தோன்னா எட்டு வந்திருக்கு. எட்டு நாளைக்கு வந்து பி போர்டில் ஒன்பது வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறு ஒன்பது அஞ்சு அல்லது ஆறு ஒன்பது ஒன்று அது மாதிரி வர சான்ஸ் இருக்கும். அதனால் சார்ட்டில் என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். இப்போ எட்டுக்கு பதிலாக மூணு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த சார்ட்டில் த்ரீ அப்படிங்கிறது இல்லை, ஃபோர் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ எட்டு வந்ததுனால ஃபோர் வரும்னு நினச்சிங்கன்னா ஃபோர் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி எடுக்கலாம். நாலு அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஒன்பது. இங்கே பார்த்தோன்னா நாலு ஒன்பது நாலு, இங்கே நாலு ஒன்பது இருக்குது, இங்கேயும் நாலு ஒன்பது அப்படின்னு இருக்குது. நாலு வந்துச்சு அப்படின்னா நாலு அஞ்சு அல்லது நாலு ஒன்பது, நாலு ஒன்பது நாலு அஞ்சு, நாலு வந்துச்சுன்னா நாலு அஞ்சு அல்லது நாலு ஒன்பது வரணும். அந்த மாதிரி நம்பர்ஸ் எடுங்க. சார்ட்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். இப்போ நான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆறு அஞ்சு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆறு அஞ்சு ஏழு அல்லது ஏழுக்கு பதிலாக ரெண்டு வந்துச்சுன்னா ஆறு அஞ்சு ரெண்டு, ஏ போர்டில் ஆறு வந்துச்சுன்னா. இதே ஏ போர்டில் அஞ்சு வரும்னு நினச்சிங்கன்னா அஞ்சை பேஸ் பண்ணி பாருங்கள். அஞ்சு ஆறு ஏழு இல்லை அஞ்சு ஏழு ஆறு அது மாதிரி எடுக்கலாம். அடுத்தது ஆறு அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்பது. ஏ போர்டில் அஞ்சு வரும்னு நினச்சிங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி ஆறு ஐநூற்றி சரி ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. நாலு நம்பர் அப்படின்னா சி போர்டில் நைன் வந்திருக்கு. ஜீரோ வரும்னு நினச்சிங்கன்னா தொண்ணூறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பிசியில் தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழுங்கிறது ஆல் போர்டில் தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதோட பவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதுக்கு பதிலாக அறுபது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஜீரோ வரும்னு நினச்சிங்க அப்படின்னா அறுபது இருக்குது, தொண்ணூறு இருக்குது, சிக்ஸ் ஜீரோ நைன் ஜீரோ. இங்கே நைன் ஜீரோ இருக்குது, இங்கேயும் நைன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ இருக்குது. அதனால் ஜீரோ வரும்னு நினச்சிங்க அப்படின்னா நைன் ஜீரோ அல்லது சிக்ஸ் ஜீரோ வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்பது வந்துச்சுன்னா தொண்ணூற்றி ஏழு அல்லது தொண்ணூறு. எகைன் ஒன்பது வரும்னு நினச்சிங்கன்னா தொண்ணூற்றி ஏழு அல்லது தொண்ணூறு வர சான்ஸ் இருக்கும். சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். Okay friends, all the best. Thank you.